அனைவருக்கும் வணக்கம். ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய நூறாண்டு விழாவில் அவர் நடுநாயகமாக வீற்றிருக்கக்கூடிய இந்த அவையில் இன்கிலாப் ஜிந்தாபாத் என்று சொல்ல முடியவில்லை. புரட்சி ஓங்குக என்ற கோஷம் அல்லது அதனுடைய உருது வார்த்தையான இன்குலாப் ஜிந்தாபாத், அதற்கும் 100 வருடம். 1924ஆம் வருடம் ஒரு இஸ்லாமியர் எழுதிய முழக்கம்தான் இன்குலாப் ஜிந்தாபாத். அதற்கு பிறகு அது காங்கிரஸ் மேடையிலே பேசுகிறார்கள், முழங்குகிறார்கள், கம்யூனிஸ்ட் மேடையிலே முழங்குகிறார்கள், தொழிற்சங்க மேடையிலே முழங்குகிறார்கள், ஈவன் பாஜக கூட்டத்திலும் அந்த முழக்கம் முழங்குகிறது. ஆனால் இன்றைக்கு அந்த முழக்கத்தை முழக்குவதற்காகவே டெல்லியிலே சில மாணவர்கள் சிறையிலே இருக்கிறார்கள். அந்த மாணவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்திலே தங்களுக்காக பிணை போட்டபோது 2 நீதிபதிகள் தீர்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். பல பேர் இன்றைக்கு நல்லக்கண்ணு அவரை பற்றி பேசிவிட்டார்கள். நான் அதை பற்றி பேசவில்லை, நீதித்துறையை பற்றி பேச விரும்புகிறேன். ஒருவர் இன்குலாப் சலாம், புரட்சிக்கு வாழ்த்து என்று சொன்னால் அவர்களுக்கு ஜாமீன் மறுக்கப்படுகிறது. நீங்கள் எல்லாம் அந்த தீர்ப்பை படிக்க வேண்டும். 2 நீதிபதிகள், மாண்புமிக்க நீதிபதிகள் எழுதியிருக்கிறார்கள். நாங்கள் இதை சாதாரணமான முழக்கமாக கருதவில்லை. பிரெஞ்சு புரட்சியிலே கில்லட்டினிலே அங்கே இருந்த அரச குடும்பத்தை எல்லாம் அவர்கள் வெட்டி சாய்த்தார்கள். அப்பொழுது அங்கே புரட்சி கலையை பேசிய ராபர்ஸ்பியர் என்பவர் சொன்ன அந்த புரட்சி முழக்கங்கள் தான் இதிலும் ஒலிக்கிறது. இது ஒரு அரச துரோகத்துக்கான ஒரு முழக்கம். நாங்கள் இதை ஒரு சாதாரண முழக்கமாக எடுத்தவில்லை. ஆகவே பிணை மறுக்கப்படுகிறது என்று. ஆக இன்குலாப் ஜிந்தாபாத் என்ற ஒரு கோஷம் 100 வருடத்தை கடந்த கோஷம், அனைத்து அரசியல் மேடையில் பேசிய ஒரு கோஷம், இன்றைக்கு மேடையிலே பேச முடியாது, சொல்ல முடியாது என்ற ஒரு நிலைமையை யார் உருவாக்கி இருக்கிறார்கள் என்று பார்க்க வேண்டும். எந்த நீதித்துறையை நாம் இன்றைக்கு எதிர்நோக்கி இருக்கிறோம் என்று பார்க்க வேண்டும். அதுதான் முதல் வருத்தமாக நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இரண்டாவதாக நான் சொல்லிக்கொள்கிறேன், இன்றைக்கு தோழர் நல்லுக்கண்ணு அவரை பற்றி சொல்லும் பொழுது பல காரணங்களை சொன்னார்கள். எல்லாரும் எளிமை பலவற்றை சொன்னார்கள், நேர்மை எல்லாம் சொன்னார்கள். தன்னடக்கம் என்று ஒன்று இருக்கிறது.
தன்னடக்கம் என்பதுதான் இருக்கிறதிலே மிகப்பெரிய ஒரு நெறியாக இருக்க முடியும். தான் அதை சாதித்தேன் இதை சாதித்தேன் என்று சொல்வதற்கு பதிலாக அவர்கள் செய்தார்கள், எங்கள் இயக்கம் செய்தது என்று தான் அவர் சொல்வார்கள். என்றைக்காவது ஒரு நாள் இதை ஐயா நல்ல கண்ணு சொன்னார்கள் என்றால் அவரிடமிருந்து என்ன பதில் வரும் என்றால், நான் இல்லை கண்ணு என்று சொல்வார்கள். நல்ல கண்ணு தான் செய்தார் என்றால் நான் இல்லை கண்ணு என்று சொல்லக்கூடிய ஒருவர் தோழர் சாய்நாத் அவர்கள் ஒரு பெரிய ஊடகவியலாளர். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார்கள், லாஸ்ட் ஹீரோஸ் என்று. அது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, இறுதி நாயகர்கள். இந்திய சுதந்திர போராட்டத்திலே கடைசியாக வந்த வீரர்களை பற்றிய ஒரு ஒரு புத்தகம். இதை நீங்கள் வாசிக்க வேண்டும், தமிழிலே இருக்கிறது. இந்த புத்தகத்திலே 16வது பகுதியிலே மறந்த பல சுதந்திரக்கான நல்லக்கண்ணுவின் போராட்டம் என்று ஒரு பகுதி இருக்கிறது. அவர்கள் நல்லக்கண்ணுவை நேர்காணலிலே பேட்டி எடுத்திருக்கிறார்கள். நல்லக்கண்ணுடைய குணத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த புத்தகத்திலே 256 பேரில் சொல்லியிருக்கிறார்கள். தோழர் RNKவின் கதையை சொல்வது என்று மிகவும் சிரமம். நான் சந்தித்த மிக தன்னடக்கமான மனிதர்களில் அவரும் ஒருவர். அவர் பேசுகிற போராட்டங்கள், வேலை நிறுத்தங்கள் மற்றும் எளிய சம்பவங்கள் எல்லாம் பிரதானமாக தன்னை நிறுத்திக் கொள்ள அவர் மறுக்கிறார். அவற்றில் சில சம்பவங்களை அவரின் பங்கு மிக முக்கியமானது. ஆனாலும் தன்னை முன்னிறுத்தி அச்சம்பவத்தை அவர் விவரிப்பதை நீங்கள் பார்க்கவே முடியாது. நான் இல்லை கண்ணு என்று சொல்வதன் அர்த்தம் அதுதான். அவரை அதற்காகவே நாம் நினைவு கூற வேண்டும். ஏனென்றால் பல தோழர்கள் இருந்தாலும் தன்னடக்கத்தை கட்டுவதற்கும் ஒரு உதாரணம், வாழ்க்கை ஒரு உதாரணம் இன்னைக்கு பார்த்துக் கொள்கிறோம். எல்லாரும் பல விஷயத்தை சொன்னார்கள். நான் ஒரு விஷயத்தை சொல்லுகிறேன். தோழர் நல்லக்கண்ணு நெல்லை சதி வழக்கிலே ஈடுபட்ட குற்றவாளியாக ஆக்கப்பட்டு சிறையில் இருந்தார்கள். அதை விவரத்தை எல்லாம் நான் சொல்லவில்லை. இன்றைக்கு ஒரு மாணவன் வரலாற்று புத்தகத்தை படிக்கும் பொழுது வரலாற்றிலே சில சதி வழக்குகளை பற்றி சொல்வார். அதில் நெல்லை சதி பற்றி ஒன்று இருக்காது. ஆனால் அகில இந்திய சதியை பற்றி சொல்லும் பொழுது கான்பூர் சதி, லாகூர் சதி, மீரட் சதி என்றெல்லாம் இருக்கும். பெரிய பெரிய கம்யூனிஸ்ட் தோழர்கள் எல்லாம் இந்த மீரட் சதி வழக்கை பற்றி நீங்கள் படிக்கும்பொழுது ஆச்சரியமாக இருக்கும். வடமேற்கில் இருக்கக்கூடிய ஒரு தோழரும் நம்முடைய திருவல்லிக்கேணியில் இருக்கக்கூடிய சிங்காரவேலரும் சேர்ந்து சதி செய்ததாக சொல்வார்கள். எப்படி தென் கிழக்கிலே இருக்க ஒருவரும் வடமேற்கில் ஒருவரும் எப்படி சந்தித்து கொண்டார்கள், எங்கே சந்தித்து கொண்டார்கள் எல்லாம் நீங்கள் கேட்கலாம். இப்போ இன்று இருக்கக்கூடிய ஊடகங்கள் அப்படி எல்லாம் கிடையாது. அப்பொழுது தொலைபேசி கிடையாது. எந்த விதமான அறிவியல் முன்னேற்றமும் இல்லாத நேரத்தில் ஆங்கிலேயர்கள் 1921ஆம் வருடம் மீரட் சதி வழக்கை போட்டார்கள். அந்த சதி வழக்கில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் இந்தியாவிலே பல பகுதிகளில் இருந்தார்கள். அவர்கள் சதி செய்ததாக குற்றம். எப்படி செய்தார்கள், எங்கே கூடினார்கள், என்ன பேசினார்கள் எல்லாம் கிடையாது. அவர்கள் சிறைப்படுத்தப்பட்டார்கள், சிறையிலே தண்டிக்கப்பட்டார்கள். அந்த தண்டனைக்கு காரணமாக இருந்தது நம்முடைய தண்டனை சட்டத்தில் இருக்கக்கூடிய 120வது பி என்ற பிரிவு, 120B. சதி என்பதை ஒரு குற்றமாக வைத்திருக்கிறார்கள், கான்ஸ்பிரசி.
சதியையே ஒரு குற்றமாக வேற ஏதாவது நாட்டிலே அப்படிப்பட்ட ஒரு குற்றம் இருக்கிறது என்றால் கிடையாது. எந்த மேலை நாட்டிலும் கான்ஸ்பிரசி அல்லது சதி என்பது குற்றம் கிடையாது. ஆங்கிலேயர்கள் இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை உருவாக்கி தண்டனை சட்டத்திலே ஒரு விதியை உருவாக்கி அதை குற்றமாகி பல பேர் இருக்கிறவர்களையெல்லாம் உள்ளே வைக்க வேண்டும். அந்த சதி குற்றங்களே பெரும்பான்மையாக பாதிக்கப்பட்டவர்கள் பொது உடைமை தோழர்கள் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு மிக அச்சமாக இருந்தது இந்த பொது உடைமை இயக்கம்தான். இந்த சதி என்ற குற்றத்தை நீக்க வேண்டும் என்ற குரல் ரொம்ப நாளாக ஒலித்து கொண்டிருக்கிறது. 120வது பியை இந்திய தண்டனை சட்டத்திலே கொண்டு வந்து அதுக்கும் 150 வருஷம் ஆகிறது. இந்த பிரிவை நீக்க வேண்டும் என்று ஒரு பெரிய முழக்கம், ஒரு கோரிக்கை இருக்கிறது. இப்பொழுது கிரிமினல் சட்டங்களை எல்லாம் மாற்றிவிட்டோம் என்று மோடியும் அமித்ஷாவும் மேடையெல்லாம் பேசி திரிகிறார்கள். இந்த மாற்றுவதற்கு காரணம் சொல்கிறார்கள், காலனி ஆதிக்கத்துடைய சட்டத்தை மாற்றிவிட்டோம், இந்தியாவுடைய சிந்தனை மரபை மீட்டெடுத்து விட்டோம், We have restored the Indian traditional thinking, we have uprooted the colonial law என்று சொல்லுகிறார்கள். அவர்களை நம்பக்கூடிய, அவருடைய கருத்துக்களை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நீதிபதி மதுரையில் இருக்கார். அவர் பேர் GR Saminathan. அவர் போன வாரம் சொன்னார், பெயரை மாற்றி விட்டார்கள், ஆனால் உள்ளடக்கம் மாறவில்லை என்று சொல்லியிருக்கிறார். நம்ம புதிய சட்டங்களை உருவாக்க வேண்டும் என்று. இப்படி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு முயற்சியை நாம் பார்க்கிறோம். இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே எந்த விதமான விவாதமும் இல்லாமல் 191 உறுப்பினர்களை அவர்கள் தற்காலிகமாக நீக்கிவிட்டு இதை நிறைத்து விட்டார்கள். ஜூலை 1ஆம் தேதி இந்த சட்டம் நடைமுறைக்கு வந்துவிட்டது. சமீபத்திலே பேசிய மோடி அவர்கள் சொல்கிறார்கள் இந்த சட்டத்தை பற்றி, தண்டனை சட்டத்திலிருந்து நீதி சட்டமாக மாற்றியிருக்கிறோம். இந்தியன் பீனல் கோட் 1860 என்பதை மாற்றி, இந்திய தண்டனை சட்டம் 1860இல் கொண்டு வரப்பட்ட சட்டத்தை மாற்றி, Bharatiya Nyaya Sanhita BNS 2023. Bharatiya Nyaya Sanhita என்றால் நியாய சட்டம். முன்னால் தண்டனை சட்டமாக இருந்ததை நாங்கள் நியாய சட்டமாக மாற்றியிருக்கிறோம். அப்பொழுது இந்த 120 பியை ஏன் மாற்றவில்லை? காலனி ஆதிக்கத்த சட்டத்தை மாற்றிவிட்டோம், புதிய சட்டத்தை கொண்டு வந்தோம் என்று சொன்னால், காலனி ஆதிக்கம் கொண்டு வந்து இந்தியாவில் பலவரை பழிவாங்கி தண்டனை வைத்த சட்டத்தை ஏன் நீக்கவில்லை? இன்றைக்கு அந்த சட்டத்திலே 61(2) என்ற பிரிவை அதே பிரிவை கொண்டு வந்திருக்கிறார். இதைத்தான் அந்த நீதிபதியும் சொன்னார், பேரை மாற்றி விட்டார்கள், உள்ளடக்கம் ஒன்றுதான். நம்ம ஊரில் சொல்லுவாங்க ஈயடிச்சான் காப்பி என்று. இதில் காலனி ஆதிக்கம் போகவில்லை, இந்திய மரபு வரவில்லை, இந்தியாவுடைய ஆன்மாவை மீட்டெடுக்கவில்லை, நம்மை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். காலையிலே முதலமைச்சர் பேசும்பொழுது அவர் இருந்திருந்தால் நான் கேட்கலாம் என்று வைத்திருக்கிறேன். கிரிமினல் சட்டத்திலே மாநிலத்தங்களுடைய திருத்தங்களை கொண்டு வர முடியும். சமீபத்திலே கல்கத்தாவில் ஒரு மாணவி வன்முறையிலே கொல்லப்பட்ட போது, வன்புணர்ச்சி செய்து கொல்லப்பட்ட போது, அங்கே இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு புதிய சட்டப்பிரிவை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது பேர் அபராஜிதா சட்டம் என்று சொல்வார்கள். அங்கே வன்புணர்ச்சியில் ஈடுபட்ட குற்றவாளிக்கு மரண தண்டனை என்பதை சட்டமாக மாற்றியிருக்கிறார்கள். மாநில திருத்தம். அப்படி ஒரு மாநில திருத்தத்தை நம்முடைய தமிழக அரசு கொண்டு வர வேண்டும். அப்படி கொண்டு வந்தால் அந்த திருத்தத்தில் முதலாக ரத்து செய்ய வேண்டிய பிரிவு 61(2) என்ற அந்த சதி என்ற குற்றத்தை, தனிப்பட்ட குற்றத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி நான் இந்த காலத்திலே கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.